அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் நடந்த சம்பவங்களை குறித்து நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு dinathayalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
அம்பேத்கர் வந்து எல்லோருக்குமான தலைவர் அப்படின்ற ஒரு தலைப்புல புத்தகத்தை வந்து வெளியிட்ட விழா நடந்தது, நடந்து முடிந்திருக்கு. இந்த விழாவு பற்றிய உங்களுடைய கண்ணோட்டம் என்ன? இந்த விழாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசியல் களத்தில் இந்த புத்தக விழா பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு திருப்பு முனையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம்.
ம்.
இப்பொழுது தமிழ்நாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் எந்த திசையில் பயணிக்கிறதோ, தளபதி விஜய் அவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறாரோ அதுவே பேசும் பொருளாகவும் விவாதமாகவும் செய்தியாகவும் ஆகியிருக்கிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியல் நகர்வுக்கு கிடைத்த வெற்றி என்று தான் நாம் சொல்ல முடியும். இது ஒரு புத்தக புத்தக விழா தான். அம்பேத்கர் எல்லாருக்கும் பொதுவான தலைவர். பட்டியலின மக்களுக்காகத்தான் அவர் பாடுபட்டார் என்பதை உடைப்பதற்காகவே இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் அவசியமான புத்தகம் அது.
ம்.
என்ற இளைஞர்கள் சகோதரி எல்லாரும் வாங்கி படிக்கணும். பொதுவாக இப்போ பொதுமக்கள் எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதை நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. இந்த விழா வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளாகிறதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, இந்த விழாவை நடத்தியவர்கள் வேடன் குழுமம். புத்தக ஆக்கம் செய்தவர் ஆதவ் அர்ஜுன், அவர் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர். விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் அதை வெளியிட்டு பேருரை நிகழ்த்தியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் எதிர்பார்ப்பு, அவர் வருவார் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடம் இருந்தது. ஆனால் அதற்கு முன்கூட்டியே அவர் வரமாட்டார் என்கிற செய்தியை அந்த தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதை தளபதி விஜய் அவர்கள் அம்பேத்கர் பற்றிய தத்துவத்தை முன்னெடுத்து செல்லும் ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது சமூக நீதி கொண்ட சனாதன எதிர்ப்பு உள்ளடக்கிய கட்சி. பாஜகவோடு உறவு எந்த காலத்திலும் வைத்துக் கொள்ளாத சமரசமற்ற ஒரு அரசியல் திமுக அணியிலே இருக்கிறார்கள்.
ம்.
வாக்கு வங்கி கொண்ட கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் கலந்து கொண்டிருந்தால் இன்னமும் அந்த விழா வீரியமாக அமைந்திருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனால் தவிர்க்க முடியாமல் thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து இது ஒரு அரசியல் சாயம் பூசுவதற்கான விழாவாக விமர்சிக்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு வருவதன் மூலம் திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு உருவாகும், இது ஒரு அரசியல் பின்புலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். நாங்கள் அப்படி பார்க்கல. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை கோட்பாடாக அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்களே, அதிகாரம் என்ற சாவிதான் அனைத்துக்குமான திறவுகோல் என்று சொன்னார். அதை அடைவதுதான் அரசியலுடைய பயணம் என்றும் சொன்னார். அந்த பயணத்தினுடைய தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒடுக்கப்பட்ட பின்தங்க மக்களுக்காக உழைக்கிற கட்சி, தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி, திராவிட கோட்பாட்டை வலிமையாக எடுத்து சொல்லுகிற கட்சி, பெரியாரியத்தை பேணுகிற கட்சி, இப்படி எல்லா விதத்திலும் சொல்லலாம். அந்த கட்சிக்கு அதிகார பகிர்வு என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை. விக்கிரவாண்டியிலே நடைபெற்ற மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை கோட்பாடாக எங்களோடு கூட்டணி வருகிறவர்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக அதிகார பகிர்வு தருவோம் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இது திட்டமிட்டெல்லாம் சொல்லப்படவில்லை.
ம்.
தமிழ்நாட்டில் இதுவரை நடந்த ஆட்சிகள் ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் தொண்ணூற்றி ஆறு இடங்களை வைத்துக் கொண்டுதான் ஆட்சி செய்தார். நூற்றி பதினேழு இடம் வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் கூட கூட்டணி ஆட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருந்தன. அந்த வாய்ப்பையும் தவறவிட்டார்கள். இப்படி கூட்டணி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த நிகழ்வுகளை பேசும்போது, வருகிற தேர்தலில் நாங்கள் அதிகார பகிர்வை கண்டிப்பாக கேட்போம் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். பேசியவர் சாதாரண ஒரு பேச்சாளரோ ஒரு எழுத்தாளரோ அல்ல, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். அதையும் அண்ணன் thirumavalavan அவர்கள் மொத்தமாகவே அவர் சொன்ன சில செய்திகளை மறுக்கிற போது அந்த கருத்தில் உடன்பாடு இல்லை. சில கருத்துக்களில், இந்த கருத்தில் என்று சொல்லவில்லை, சில கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று சொல்லுகிற போது விசிகா அதிகார பகிர்வை நோக்கி நகருமா நகராதா, ஏன் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் அந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடாது என்கிற பெரிய கேள்வி இன்றைக்கு பெரிய விவாதப் பொருளாக மாறி இருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் திமுக கூட்டணிக்கு ஊர் வந்துவிடுமோ என்ற பய உணர்ச்சி திமுக தரப்பில் கண்டிப்பாக உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை தளபதி விஜய் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தாவேக்காவுடைய பொதுக்கூட்டம் மாதிரி இருந்தது அப்படின்னு தான் விமர்சிக்கப்படுது. அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா மாதிரி இல்லை, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி இருந்தது. அப்படி நடக்க போற ஒரு நிகழ்ச்சியை வந்து thirumavalavan அவர்கள் யூகிச்சு சுதாரிச்சு அந்த ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொள்ளாம தவிர்த்தாரு. இது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி பார்க்க சொல்றாங்களே.
நீங்கள் வந்து சமூக நீதி இன்றைக்கு பல கேள்விகளை திமுக அணிக்கு எழுப்பியிருக்கிறது. பட்டியல் சமூகத்தினருக்கு போதிய இடங்கள் அமைச்சரவையில் ஒதுக்கப்படுவதில்லை, பொது தொகுதிகளில் பட்டியல் சமூகத்தினர் நிறுத்தப்படுவதில்லை, திராவிட இயக்கத்தில் பொதுவாகவே அதிமுகவோ திமுகவோ எந்த இயக்கமானாலும் எப்படி கல்வி வேலைவாய்ப்பில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறதோ அதை போல கட்சிக்குள் மாவட்ட ஒன்றிய நகர செயலாளர்கள் பதவி கொடுக்கப்படவில்லை. வேங்கை வயல் பிரச்சனையில் சரியான நீதியை இன்றைக்கு வரை தமிழக அரசு வெளிக்கொணரவில்லை. நாங்குநேரியில் பார்த்தோம், ஒரு மாணவன் காயம்பட்டான். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இதை நோக்கி போகலை. சமூக நீதி என்பது பெயரளவில் தான் பேசப்படுகிறது என்கிற ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் விடுதலை சிறுத்தை இருக்கிறது.
சார், ஆனா இப்போ நீங்க வேங்கை வயலை பத்தி பேசியிருந்தீங்க. இப்ப வேங்கை வயல் வந்து திமுக ஆட்சியில வந்து திமுக சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வேங்கை வயல் நடக்கும்போது விசிக தலைவர் அவர்கள் வந்து களத்துல இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டு அந்த மக்களுக்காக அந்த அந்த நேரத்துல வந்து துணை நின்றாரு. ஆனா தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இது நாள் வரைக்கும் அந்த மக்களை பற்றியோ அதை பத்தி வலியுறுத்தி பேசவில்லை. அப்போ நடந்தப்பவும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் வலியுறுத்தல. இப்ப கூட வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்சிஸ்ட் பண்ணி நீங்க அந்த இடத்துக்கு போகணும், நீங்க போனீங்கன்னா அங்க வந்து அந்த மக்களுக்கான தீர்வு கிடைக்கும் இன்சிஸ்ட் பண்றாரு. சோ இப்படி ஒரு இன்சிஸ்ட் பண்ற அளவுக்கு தான் வந்து தவெக தலைவர் விஜய் இருக்கிறாரா?
அதாவது வேங்கை வயல் பிரச்சனை என்பது கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி ஒரு காலகட்டத்தில் நடந்த பிரச்சனை. இன்றைய ப கட்சி துவங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் ஆகுது.
சார், ஆனா அப்பவே அவருக்கு அந்த இன்சிடென்ட் அவேரா தானே இருந்திருக்கிறாரு.
அதற்கு முன்னால் பல்வேறு பிரச்சனைகளில் தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்தை, கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் பட்டியல் சமூக பிரச்சனைகளையும் பேசியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இயக்கமாக இயக்கமாக எடுத்துட்டு போவதற்கான காலகட்டம் இப்போ தான் இப்போ தானே கட்சி உருவாகிருக்கு.
எந்த மாதிரியான பிரச்சனைகள் பேசியிருக்கிறார்? ம்
அப்போ இனிமேல் தான் அதனுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. கட்டமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நிர்வாகிகள் வந்து மாநில அளவில் நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இனிமே தான் அதற்கான கொள்கை வரைவு திட்டங்கள்லாம் உருவாக்கப்பட்டு களத்தை நோக்கி போக செல்லக்கூடிய அளவு தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் தேவையான அளவிற்கு மக்களுடைய பிரச்சனைகளை தன்னுடைய பதிவின் மூலமாகவும் அறிக்கையின் மூலமாகவும் விஜய் அவர் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறார்.
சார், ஆனா இந்த நிகழ்வுல வந்து அந்த மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கூப்பிட்டு அங்கீகரிக்க கொடுத்த கூடிய விஜய் அவர்கள் அந்த மக்களை பற்றி வந்து முன்னாடியாக பேச தவறிட்டாரு அப்படின்னு தானே பார்க்கப்படுது. ஏன்னா அந்த விஷயம் வந்து அந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பெரிய பயங்கரமான ஒரு விஷயமா தான் இருக்கு வேங்கை வயல் பிரச்சனை. ஆனா அதை பத்தி அவர் குரல் கொடுத்தது கிடையாது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்
அதாவது புத்தம் பொதுவாக பேசுகிறது ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போகிறது, அதை தான் சொல்கிறேன்ல, கட்சியாக போவது வேறு, தனி மனிதனாக கருத்து சொல்வது வேறு.
ம்
சில விஷயங்களில் சொல்லாமல் இருந்தாலும் கட்சி அதை நோக்கித்தான் போகும். அங்கே உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் அந்த பிரச்சனைகளே சரியான கவனத்தை தான் எடுத்திருக்கிறார்கள்.
ம் ஓகே.
அதற்கான அழுத்தமெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள், நடந்துட்டு தான் இருக்கு.
thirumavalavan அவர்கள் வந்து திமுகவுல வந்து இப்போ கூட்டணியில வந்து நெரு ஒரு அழுத்தம் இருக்கிறதுனாலதான் அவர் வந்து புத்தக வெளியீட்டு விழால வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்களுடைய ட்ராக்கிங் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ அம்பேத்கர் பெயர்ல வந்து முதல் முதல்ல பல்கலைக்கழகத்துக்கு பெயர் வைத்து அம்பேத்கர்னு பெயர் வைத்தது கலைஞர் அவர்கள் தான். அதே மாதிரி சாதி விட்டு சாதி பண்ற திருமணம் வந்து சட்டப்பூர்வமாக்குறது கலைஞர் அவர்கள் தான்.
சட்டபூர்வமாக. ஆமாம்,
இந்த மாதிரியான சில விஷயங்களும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் கணக்குல வச்சுதானே இவர் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும். அதுக்குள்ள நீங்க வந்து திமுகவினால அழுத்தம் அப்படின்னு சொல்றது வந்து தவறா தோணலையா?
இன்றைக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான் திமுக அணி இருப்பதற்கு காரணம். அப்படி ஒரு சிறந்த ஆட்சின்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுனா அவங்க தான் சொல்லணும் எந்தெந்த விஷயத்தில் திமுக சிறந்த ஆட்சியாக இருக்குன்னு. அரசு ஊழியர் பிரச்சனையா, ஆசிரியர் பிரச்சனையா, அல்லது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பென்ஷன் நிமித்தமாக பிரச்சனையா, அல்லது சாம்சங் தொழிலாளர் விஷயத்திலே இந்த அரசு எப்படி நடந்து கொண்டது என்பதை பற்றியா, இல்லை டங்ஷன் இன்றைக்கு மதுரை அரிட்டாப்பட்டியில் வருகிறதே அதை கண்டும் காணாமல் அந்த அரசு இருக்கிறதே.
அவங்க அதை எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க.
எதிர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கம்மா. இன்னைக்கு இன்றைய அளவில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கான பூர்வாங்க வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
அதை வந்து அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற ஒரு திட்டமிடல் இல்லையே. ஒரு காலத்தில் மீத்தேன் திட்டத்தையும் அப்படி தான் சொன்னாங்க.
ம்
எங்களுக்கு தெரியாது, மத்திய அரசு அறிவிச்சிட்டாங்கன்னு. ஆனால் கையெழுத்து போட்டது யார் அன்றைக்கு? அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது நம்மாழ்வார் தான் இயற்கை விஞ்ஞானி வந்து எடுத்து போராடினார் மக்களை திரட்டி.
ம்
அதுக்கெல்லாம் பின்னாடி எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க, குறிப்பாக திமுக.
ம்
நாங்களும் மீத்தேன் திட்டத்தை எதிர்க்கிறோம். அது மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கு அரசு பொறுப்பிலே அதிகாரத்தை வைத்திருக்கிறவர்கள் அது பற்றிய நகர்வெல்லாம் வந்து சரியாக இல்லை என்பதுதான் எங்களுடைய கணிப்பு. இன்னொன்று, இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து பேசாமலேயே வந்து வெறும் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு சொல்வதும் அரசியல் ஆகாது. பிஜேபி எதிர்க்கணும், நாங்களும் தான் எதிர்க்கிறோம். கொள்கை தலைவராக பெரியாரையும் அம்பேத்கரையும் அறிவிச்சிருக்கிறோம். பிளவுவாத அரசியலை இந்த மண்ணில் கால் ஊன்ற விட மாட்டோம் என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை. ஆனால் அது மட்டும் பத்தாதே, இந்த மண்ணில் சமூக நீதி என்பது சரியாக கையாளப்பட வேண்டும். அதை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லை.
ம்
கட்சியில் பட்டியலின மக்களுக்கு சரியான இடங்களை கொடுக்கவில்லை. thirumavalavan சொ சொல்லுகிற பொது தொகுதியில் பட்டியலின மக்களுக்கான வாய்ப்பு என்பது மறுக்கப்படுகிறது. இதெல்லாம் ஏங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
விசிகவினர் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுடைய பெரிய போராட்டத்தின் வெற்றியாக பார்க்கப்படுறதே வந்து ஒரு ஆளுங்கட்சி கூட, அதாவது வெற்றி பெறக்கூடிய கட்சி கூட வந்து ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. அதுவே வந்து அந்த ஒரு அந்த கூட்டணியை வந்து பிரிக்கணும், அந்த கூட்டணியிலேருந்து விசிகாவை தகர்த்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து இந்த மாதிரியான செயல்களில் விஜய் அவர்கள் ஈடுபடுறாரு அப்படின்னு தான் விசிகா தரப்புல இருந்து சொல்லப்படுது.
அதாவது நாங்கள் சொல்கிற கொள்கையும் அவர்கள் வைத்திருக்கிற அந்த அஜெண்டாவும் சரியாக இருக்குது.
ம்
அது விசிகாவுக்காக வைக்கப்பட்டது தான் எப்படி ஏன் சொல்கிறீங்க? அப்படி அல்ல. இது வந்து பொதுவாகவே விசிகாகவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ வேறு மறுமலர்ச்சி திமுக போன்ற திராவிட இயக்க சித்தாந்தங்கள் கொண்ட கட்சிகளோ யார் வந்தாலும் அழைக்க தயாராக இருக்கும். அண்ணா திமுக, திமுக, பாஜக தவிர. இதுதான் வந்து சொல்ல சொல்லப்படுகிற இங்கே வச்சிருக்கிற கோரிக்கை. ஆனால் அது விசிகாவுக்காக வைக்கப்பட்டது என்று அவர்களே சொல்லிக்கொள்வது எனக்கு உடன்பாடு இல்லை. விசிகாவும் அதில் இருக்கிறது, அவ்வளோதான்.
ம்
இடதுசாரி கட்சிகளும் அந்த இடத்தை நோக்கி வரலாம், அதுதானே நான் சரியாக இருக்கும்.
வந்து மக்கள் மன்னராட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ண மாட்டோம், விமர்சனங்கள் வந்து நாகரிகமா வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விமர்சனத்தை பார்க்கும்போது நம்ம கான்ஸ்டியூஷன் படி தான் வந்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதுவும் மக்கள் தான் குறிப்பா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்புறம் எப்படி மன்னர் ஆட்சின்னு அதை குறிப்பிடுறாங்க?
இது வழக்கமாக எல்லாரும் சொல்வதுதான். அந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து சொல்லும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடுமையாக உழைத்தவர் தான், கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர் தான், அவரே வாரிசு அரசின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல சார், இவங்க நாங்க அதை பண்ண மாட்டோம்.
தொண்ணூற்றி நாலில் வைகோ அவர் வெளியேறுகிற போதும் இதே பிரச்சனை தான் வந்தது. எம்ஜிஆர் என்ன சொன்னாரோ, அண்ணா அவர்கள் உருவாக்கிய சகோதரத்துவம் ஜனநாயகம் கலைஞர் காலத்தில் இல்லை, தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக அந்த கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்காரு, அதனால் நான் எதிர்த்து போ மக்கள்கிட்ட போகிறேன்னு போனார். ஒரு இயக்கத்தை கண்டார். வைகோ அவர்கள் வெளியேற்றப்பட்டதும் இது ஊரறிந்த விஷயம். இது ஒன்றும் இன்னைக்கு வந்து மறுமலர்ச்சி திமுக அந்த அணியில் இருக்குங்கிறக்காக மறைச்சு பேச முடியாது. அன்றைய காலகட்டத்தில் நாங்கள்லாம் இளைஞர்களாக இருக்கும்போது மறுமலர்ச்சி திமுகவில் ஏன் அது அந்த கட்சி உதய உதயமானது என்று சொன்னால், ஸ்டாலின் திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறார் கட்சியினாலே. ஸ்டாலினுக்கு அனுபவம் இருக்கிறது, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் சொல்வதைப் போல கட்சி ஏற்றுக்கொண்டது ஒரு பக்கம் இன்றைய காலகட்டத்தில் பொருத்தமாக இருந்தாலும், அன்றைய காலகட்டத்தில் ஸ்டாலினுடைய வளர்ச்சிக்காக வைகோ ஓரம் கட்டப்படுகிறார் என்கிற ஒரு அரசியல் தான் அன்றைக்கி வந்து கள அரசியலாக இருந்துச்சு. தலைவர்கள் யாரும் வந்து உருவாக்கப்படக்கூடாது, அவர்களாகவே உருவாக வேண்டும். யாரும் அரசியலுக்கு வந்துவிடக்கூடாது, அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது என்று சொல்வது அது எல்லாத்திற்கும் பொதுவான இடம்தான். ஆனால் தகுதியோடு வரணும்னு தான் சொல்கிறோம்.
ம்
திடீர்னு ஒருத்தருக்கு இப்போ ஸ்டாலினே வச்சுக்கோமே, ஸ்டாலின் வாரிசு அரசியல் வந்தார்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, ஸ்டாலின் வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்டார், கட்சியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஆனால் எத்தனை வருடம்? கிட்டத்தட்ட முப்பது வருஷம் பயணிச்சிருக்காருல்ல.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து இளைஞர் அணி பொறுப்பில் வந்திருக்காரு. நீங்கள் நாற்பது வருஷம் கூட வைங்க, அப்போ படிப்படியாக தான் வந்திருக்காருன்ற ஒரு செய்தி இருக்கு இல்லையா? ஆனால் ஐந்து வருடத்திலே வந்தவருக்கு திடீரென்று பதவி கொடுக்குறாங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிற சீனியர்களுக்கு என்ன மரியாதை? இது புகுத்தப்படுறது, திணிக்கப்படுறது தான் மன்னராட்சின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
சார் இப்போ
அந்த வார்த்தை வேணால் அப்படி இருக்கலாமே ஒழிய திணிக்கப்படுறது தான். இப்போ வந்து ஐந்து வருடத்துக்கு முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர்.
சார் இப்போ கட்சிக்குள்ள வந்து அவங்க எந்த யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கட்டும், அது அவங்களுடைய கட்சியுடைய பிரச்சனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா மூத்த தலைவர்களாவே இருந்தாலும் அட்லாஸ்ட் அவங்க யாராக இருந்தாலுமே வந்து மக்களை தான் வந்து சந்திக்கணும். மக்களே அவங்கள வந்து ஏத்துக்கிற பட்சத்துல அதை ஏன் அப்படி சொல்லணும்னு கேக்குறேன்.
அதாங்க கட்சி வந்து குறுகி போயிருதில்ல, கட்சி வந்து ஒரு குடும்பத்துக்கு சொந்தமானதாக போயிருதில்ல, ஒரு கார்பரேட்டாக போயிருதில்ல.
ம்
அது வந்து அதாவது கட்சியில் இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் கட்சிக்குள்ளே எவ்வளோ புழுக்கம் இருக்குது, கட்சிக்குள்ளே உள் விவாதங்கள் இருக்குது, ஜனநாயகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி திமுகவில் இல்லை. உட்கட்சி தேர்தல் எப்படி நடத்தப்படுகிறது, முறையாக நடத்துகிறாங்களா? தேர்தல் விண்ணப்பமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு நகர செயலாளர் போட்டு போடணும்னா வந்து யார் சொல்கிறாங்களோ அவங்க டிக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன் அது மாதிரி முறையாக நடத்தப்படுறதில்ல? ஏன் மாவட்ட செயலாளர் தேர்தல் நடத்தப்படுறதில்ல? தேர்தல்னு அறிவிப்பாங்க, ஆனால் தேர்தல் கிடையாது. அது மாதிரி தான் இதுவும் அவங்களா அறிவிச்சுட்டு பொதுக்குழுவை கூட்டி எடுக்கிறாங்க. கிச்சன் கேபினட் கிச்சன் கேபினட் தான் திமுக நடக்குதே ஒழிய ஜனநாயகங்கிறதெல்லாம் அந்த கட்சியிலேருந்து எவ்வளவோ காலத்துல போயிடுச்சு, அதெல்லாம் வந்து சாகடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி எதிர்க்கிறோம் என்கிற இடத்தில் திமுக இருக்கிறது, அவ்வளோதான். அதற்காக எல்லாத்தையும் ஜீரணித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் செய்கிற ஊழலை, அவர்கள் செய்கிற சமரசத்தை, அவர்கள் செய்கிற ஆட்சியின் அவலங்களை சீரணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எப்படி பாரதிய ஜனதாவை இந்த மண்ணிலே நாங்கள் கால் பதிக்க விடமாட்டோம், சனாதனத்தை எதிர்ப்போம் என்று சொல்லுகிறோமோ அந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் சமூக அநீதியை கட்சிக்குள்ளும் வெளியிலேயும் கட்சிக்காரர்களுடைய எண்ணங்களை எல்லாம் புரிந்து கொள்ளாமல், கருத்து விவாதங்கள் இல்லாமல், அது முழுக்க முழுக்க இன்றைக்கு ஒரு கம்பெனியாக மாறிவிட்ட சூழலை, கனிம வள கொள்ளையை, டாஸ்மார்க் கொள்ளையை, இப்படி நிறையா இருக்க, இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட சொல்லாமல் எப்படி அரசியல் நடத்துறது?
சார், இப்போ ஊழல்
இதெல்லாம் வந்து ஜீரணிச்சுக்கிற தேவை என்ன இருக்குது?
ஊழல் ஊழல்னு தான் சொல்றாங்க, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு தான் வந்து தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா மாநில அரசு செய்யக்கூடிய ஊழலை மட்டும் மட்டுமே பேசுறாங்க. பாஜக செய்யக்கூடிய, அதாவது மத்திய அரசு செய்யக்கூடிய ஊழலை பத்தி விமர்சிக்கவே தயங்குறாங்க. யாரும் எப்படி பார்த்தாலும் மத் எங்க ஆட்சியில வந்தது இல்ல, தமிழகத்துல ஆட்சியில வந்தது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழக மக்கள் மீது அக்கறை கொண்டால் மத்திய அரசையும் விமர்சித்து தானே ஆகணும். ஏன்னா மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டம் தான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய டங்ஸ்டன் திட்டமாகவும் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல மத்திய அரசு இந்த மாதிரி தமிழக எதுக்கு பண்ணக்கூடாதோ, இல்ல தமிழகத்தை அவங்க செய்யக்கூடிய அந்த திட்டங்கள் சரியாக இல்லாத போது மத்திய அரசை விமர்சிக்க ஏன் விஜய் அவர்கள் தயங்குறாரு? எந்த அறிக்கையும் மத்திய அரசுக்கு நேரடியாக வரல அப்படின்றது பார்க்கப்படுது.
குடியுரிமை சட்டம் பற்றி சொல்லியிருக்காரு, நீட் தேர்வை எதிர்த்திருக்கிறாரு, தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் எது இது எதனால் சொல்லப்படுகிறது?
சரி, இப்போ நீங்க கட்சியை ஆரம்பித்த பின்னாடி விஸ்வகர்மா திட்டமா இருக்கட்டும், இப்போ டங்ஸ்டன் திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? குறிப்பிட்ட அந்த மாதிரியான திட்டங்களுக்கு ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி அவர்கள் வந்து விமர்சிக்கும் போது, இப்போ தவெக வந்து ஒரு புதிய கட்சியாக வளர்ந்து வரும்போது அந்த கட்சியும் சேர்ந்து தமிழக மக்களுடைய நலனுக்காக ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும் போது அந்த எதிர்ப்பு வந்து வலுவானதாக இருக்கும் இல்லையா? ஆளுங்கட்சி மட்டுமே எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்லை இல்லை, நாங்கள் பிளவுவாத அரசியலை மண்ணில் அனுமதிக்க மாட்டோம், பெரியாரை காட்டியிருக்கிறோம், அம்பேத்கரை காட்டியிருக்கிறோம் என்கிற போதே பாரதிய ஜனதா என்பதற்கும் இங்கே எந்த எந்த விதமான அவசியமே இல்லை அப்படின்னு போயிடுது.
ம்
சந்த சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை வருகிற போது அதற்கான களப்பணிகள் கண்டிப்பாக தலைமையிலிருந்து வரும்.
ம்
அதை வந்து கண்டிப்பாக செஞ்சே தான் ஆகணும். அது ஒரு களப்பணி தானே, அதற்கான காலகட்டமும் இருக்கிறது.
ம் கண்டிப்பா. thirumavalavan அவர்களை வந்து வைத்து அவர் கூட்டணியை எதிர்பார்த்து விஜய் அவர்கள் இருக்கிறாரு. தன்னுடைய தன்னுடைய கட்சி மீது, தன் புதிதாக தொடங்கிய கட்சி மீது அவருக்குமே தன் தன்னம்பிக்கை இல்லை. அதனால thirumavalavan அவர்களுடைய கூட்டணியை எதிர்பார்த்து அவர் வந்து மேடையிலேயே அதை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு தான் பேசப்படுது.
இன்றைய காலகட்டத்தில் தொடர் வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா எதிர்ப்பு அணி, சனாதன எதிர்ப்பு அணி என்பதை திமுக கட்டியிருக்கிறது. திமுக தலைமையில் அவங்கெல்லாம் இயங்குறாங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம சுலமாக கலந்து போயிட கூடாது அப்படிங்கிற ஒரு அழுத்தம் தான் அவங்கள்ட்ட இருக்குது. அதற்கான தேவையும் இருக்கிறது. ஆனால் மாற்று அரசியல் அப்படிங்கிற ஒரு களத்தில் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்கிறது. அதிமுக வலுவிழந்திருக்கிறது. பாரதிய ஜனதா இந்த மண்ணில் ஒருபோதும் இங்கே கால் ஊன்ற போவதில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு, அதிகார பங்கு செய்வதற்கு தமிழக வெற்றி கழகம் ஜனநாயக சக்திகளான இந்த கட்சிகளெல்லாம் அழைக்குது. அது அவங்களுடைய விருப்பம். ஆனாலும் கூட திமுகவிலிருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மையாக நாங்கள் கருதுறோம்.
சார், அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப thirumavalavan அவர்களுடைய அவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு எது ஒரு எக்ஸாம்பிளாவோ ஒரு ப்ரூஃபாவோ இருக்கு. அவர் வந்து யாருடைய பேச்சும் தன்னுடைய சித்தாந்தங்களுக்கு மாற்றாக இருக்கு, சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னா அது வந்து அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு அப்படின்றது தெரியும் நமக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்கு திமுகவுடைய அழுத்தம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ திமுகவுடைய அழுத்தத்துக்கு கேட்டு இணங்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்களா?
நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ அவர் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து அரசியலில் வந்து திடமான அரசியல் பண்ணிட்டு வர்றாரு.
ம் ம்
இவ்வளவு மன வலிமை உள்ளவர் எதுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்காமல் இருக்கணும்? நீங்கள் சொல்கிற அந்த கேள்வியில் அவர் வந்து தனித்து இந்த வாழ்க்கையவே இயக்கத்துக்காக ஒப்படைச்சிருக்காரு.
ம் ம்
அவர் சாதாரணமாக சமரசம் பண்ணிக்க மாட்டார். ஒரு போராள போராளி குணம் உள்ளவன்னு சொல்கிறீங்கல்ல.
ம்
இந்த விழாவில் வந்து பேசுவதனால் என்ன நடந்துவிடும்?
அதுதான் சார். இப்ப விஸ்
நம்ம சரியா இருக்கும்போது நம்ம யார் என்ன செய்து விட முடியும்? அம்பேத்கரை பற்றி ஒரு பொது சமூகத்திற்கு, அவர் பட்டியலின மக்களுக்காக மட்டுமல்ல, இந்திய சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய பல்வேறு மக்களுக்காக போராடியவர், உழைத்தவர், காலம்புறா வந்து அதற்காக வாழ்ந்தவர். அவருடைய புத்தகம் குறித்து அவருடைய கொள்கைகளை எடுத்து செல்கிற ஒரு புத்தக விழாவில் அதை பற்றி பேசுவதிலே என்ன இருக்கிறது? அப்படி வந்திருந்தால் இந்த சர்ச்சையே வந்திருக்காதே. வராதனால தானே சர்ச்சை வருது.
விசிகே தலைவராக இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களும் தவெக தலைவர் அவர்கள் விஜயும் இருக்கும்போது அந்த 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 மேடையில் அவங்க இரண்டு பேரும் இருக்கும்போது அதை பத்திரிகையாளர்களும் சரி இல்ல மக்களும் சரி, மக்களுடைய கண்ணோட்டம் அப்படின்றது ஒரு குழப்பத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு இருக்கு இல்லையா? அதுக்காக அதை தவிர்த்திருக்கலாம்.
அப்படிலாம் அப்படிலாம் சொல்ல முடியாதுமா. அதாவது அரசியலில் வந்து எதிர்முதிரான கட்சிகள் அல்ல.
ம்
நீங்கள் அதை கவனிங்க முதல்ல.
ம்
தவெகவும் thirumavalavanும் எதிர்முதிருமான, அதாவது இது வந்து நட்பு முறைன்னு கூட சொல்லலாம்.
ம்
அவங்க சில கொள்கைகளை வித்தியாசப்படுவாங்க, இவங்க சொல்ல சில கொள்கைகளை வித்தியாசப்படுவாங்க, அவ்வளோதானே ஒழிய சனாதன எதிர்ப்பு அவங்களும் எதிர்க்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் எதிர்க்குது.
ம் ம்
தமிழ்நாட்டு அரசியலில் அவங்க திமுக அணியில் இருக்கிறாங்கிற ஒரு காரணம் தானே ஒழிய வேற என்ன எதில் வந்து கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருக்குது சொல்லுங்கள்.
சார், அப்ப கூட்டணி விரிசல்ல அங்க ஒரு சலசலப்பு வரும். அந்த சலசலப்பை அவாய்ட் பண்றதுக்கு இதை பண்ணதான் என்ன தவறுன்னு கேக்குறேன்
இது அரசியலாகவே அவர், அதாவதுங்க அரசியலாகவே இது கருத வேண்டியதில்லை. அவர் அரசியலாக பார்த்துருக்கிறார், அவ்வளோதான்.
சார். அப்ப அந்த மேடையில அரசியலை பத்தி பேசலன்னு சொல்ல வரீங்களா சார்?
அவருடைய பார்வை அப்படி இருக்கு.
அந்த மேடையில பேசுனதெல்லாம் அரசியல் தானே சார்? புத்தக வெளியீட்டை தாண்டி அவங்க அரசியல் தானே நிறைய பேசியிருக்கிறாங்க.
அரசியல் அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லைம்மா.
கூட்டணி அர கூட்டணி அரசியல் பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க இல்லையா அந்த இடத்துல?
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த அப்போ நான் அந்த மேடையை அவர் அப்படிதானே பார்க்க முடியும்.
அதாவது இந்த கேள்வி வரும்னு ஏதோ தெரிஞ்சிருக்கும் அவருக்கு, இந்த கூட்டணி பற்றி.
ம் அதனாலதான் அவர் அவாய்ட் பண்ணியிருக்கிறாருன்றத ஏன் ஏத்துக்கொள்ளாம எந்த
ஆ அப்போ அவர் அந்த கொள்கை ஏன் சொல்கிறாரு? அதிகார பகிர்வுக்கு ஏன் வந்து நாங்கள் வந்து கூட்டணிக்கு தயாராக, எங்களுக்கு அதிகார பகிர்வு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சார் அவர் ஆளுகின்ற கட்சி கிட்ட அதை கேட்டுட்டு இருக்காரு. இன்னும் தவெக வந்து ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கல. அவர் அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. இது
ஆளுகின்ற கட்சி என்றைக்கும் தரப்போறதில்லை. உங்களுக்கு நாலு சீட்டு ஆறு சீட்டு வேணா ஒரு ஒரு சீட்டு கூட கொடுப்பார். பார்ப்போம், அந்த சட்டமன்ற தேர்தல் வருதில்ல, திமுக எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்கன்னு.
ஒரு வாக்கு வங்கி கொண்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறது, யாரும் மறுக்க முடியாது. தருமபுரியிலே கடைசியில் வாக்கு எண்ணிக்கையில் விடுதலை சிறுத்தைகள் வாக்கு தான், அந்த சமூக வாக்குகள் தான் இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றியை தீர்மானிச்சது என்று சொல்லுகிறார்கள் அன்புமணி மனைவி தொகுதியில்.
ம்.
அந்த அளவிற்கு வந்து அவங்களுடைய வந்து கட்டமைப்பு பலம், அவங்களுடைய போராட்ட அரசியல் எல்லாமே இன்றைக்கு வந்து வலுவாக இருக்கிறது. அப்படி உள்ள கட்சிக்கு நீங்கள் வந்து அதிகார பகிர்வு கொடுங்க, இல்லைன்னு திமுக கொடுக்கட்டும்.
ம்.
நாங்கள் சொல்கிறது திமுக செஞ்சால் எங்களுக்கு மகிழ்ச்சி தான், நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் கூட்டணி ஆட்சியில் பங்கு தரோம்னு திமுக அறிவிக்கட்டுமே. ஏன் அந்த ஏன் அந்த அந்த இடத்துக்கு திமுக வர முடியவில்லை?
ஓகே சார்.
வர மாட்டாங்க. அவங்களுக்கு அதிகாரம் தன் கையிலே இருக்கணும், தன் குடும்பத்தை சுற்றி தான் இருக்கணும்.
ம். சார், அப்போ விஜய் அவர்கள் வந்து ஆட்சி அமைத்து ஒருவேளை விசிக தலைவர் thirumavalavan கூட்டணியில வந்தாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக thirumavalavan அறிவிப்பாரா?
கட்சி தலைமையில் முடிவு செய்ய வேணும் அந்த கேள்வி என்று கேட்குறீங்க.
இல்ல சார், அதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
ஆனால்
இல்ல இவங்க இந்த அளவுக்கு சொல்றதுனால கேக்குறேன்.
இல்லை, அது அது வரும்போது தானே தெரியும், அது தேர்தல் காலத்தில் தான் தெரியும். இது ஒரு பொது அஜெண்டா. கட்சி வந்து ஆரம்ப துவக்க காலத்திலே வந்து நாங்கள் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை விரும்புகிறோம், தமிழ்நாட்டில் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க அதிகாரத்தில் பங்கு தருவோம்னு ஒரு பொது அஜெண்டா வச்சுருக்காங்க.
ம்.
இது கட்சி,
எந்த நம்பிக்கையில சார் இவர் போவாரு முதல்ல? அது அதை பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அது நீங்கள் வந்து அவர் அந்த இடத்த நோக்கி போகணும்னா அந்த டிசிஷன் எடுத்து தான் ஆகணும். திமுகவில் இருக்கும் வரை இன்னும் ரெண்டு உயரலாம், நாலு உயரலாம், வேற என்ன நடந்துற போது? உய உயர்ந்த துறைகளே கொடுக்க மாட்டாங்களே.
ஓகே. ம்.
இந்த பார்த்துருக்கோமே, அந்த காலத்தில் அமைச்சர் சத்யவாணி அம்மையார் இருந்தாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த கட்சியில் யாருக்கு வந்து பட்டியலின மக்களுக்கு இப்போ தான் வந்து கோவிசெழியன் கல்வித்துறை அமைச்சராக இருக்கார்.
ம்.
ஏன் ஒரு பொதுப்பணித்துறையை கொடுங்க, ஒரு நெடுஞ்சாலைத்துறையை கொடுங்க, ஒரு நீதித்துறையை கொடுங்க, ஒரு நிதித்துறையை கொடுங்க. அந்த தகுதி இல்லையா?
ஓகே.
உங்களுடைய கோரிக்கை அதுதானே, அதை ஏன் திமுக வந்து செய்யவில்லை அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். துறைகளையே கொடுக்காத நீங்கள் எப்படி வந்து இடங்களை கொடுப்பீர்கள்? துறைகளே நாங்கள் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்க? அதிகாரம் எல்லாமே தன் கையில் இருக்கணும், தன் குடும்பத்தின் கையில் இருக்கணும். இதுதான் இன்றைய திமுகவுடைய நிலைமை.
ம்.
அதை உடைப்பதற்கு இன்று பார்க்க வேண்டாம். பொதுவாக தமிழக அரசியலில் ஒரு ஜனநாயகம் வேண்டும், ஒரு சமத்துவம் வேண்டும், அதிகார பரவல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து வந்து தவெக எடுக்குது. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தன்மை இது.
ம்.
இது வந்து தமிழக அரசியலில் தேவையான ஒன்றும் கூட. சர்வாதிகாரிகளாகத்தான் செயல்படக்கூடிய காலகட்டங்கள்லாம் வந்து இன்றைக்கி இருக்குது. அதை உடைக்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயகத்தன்மை கொண்ட கூட்டணி ஆட்சின்னு சொல்வதை அதே கொள்கையை சொல்லுகிற விசிகா ஏன் அந்த இடத்துல இருந்து வரக்கூடாதுங்கிற கேள்வி வந்து அவங்க தான் வந்து அவங்க தான் சிந்திக்கணும். நாங்கள் சொல்லியிருக்கோம் விசிகாக சொல்லியிருக்கோம்னு சொல்லி எடுத்துக்க கூடாது, பொதுவாக சொல்லியிருக்கோம்.
நிகழ்ச்சி மூலமாக இந்த நிகழ்ச்சியின் வெற்றி அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
நிகழ்ச்சியின் வெற்றி புரட்சியாளர் அம்பேத்கரை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் அடைக்க பார்க்கிற அந்த இடத்திலிருந்து நகர்த்தி அவர் எல்லோருக்குமான தலைவர், பொது தலைவர், அவர் இந்த சனாதன எதிர்ப்பாளர் அப்படிங்கிற இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. நேற்றைய நிகழ்வினுடைய வெற்றி அதுதான், அப்படி தான் நான் பார்க்குறேன்.
துணை முதல்வர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இந்த நிகழ்வை குறித்து கேட்கும்போது அவருடைய பதில் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் வந்து இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அதுக்கு அவருடைய பதில் வந்து சினிமா செய்திகள்லாம் நான் பாக்குறது இல்லை அப்படின்னு சொல்லி அதை கடந்து போறாரு. அந்த பதிலை வந்து உங்களுடைய பார்வையில எப்படி தோணுது சார்?
சினிமாத்தனமாக பேசுகிறது வந்து பொறுப்புள்ள அமைச்சருக்கு அடையாளம் இல்லை.
இப்போ என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் என்று சொன்னாலே பேசும் பொருளாகவும் விவாதமாகவும் ஊடகத்திலையும் பத்திரிகைகள்லையும் தொடர்கள்லையும் இது வந்து இன்றைக்கு வலைத்தளங்களையும் நடத்தப்படுகிறது. அந்த அளவிற்கு தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் தளபதி விஜய் அவர்கள். அதனுடைய பயத்தின் வெளிப்பாடு தான். நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை நாங்கள் அப்படின்னு சொல்கிறவங்க, ஸ்டாலின் முதல்வரே பேசியிருந்தாரே, புதுசாலாம் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறான்னு ஒருமையில் பேசியிருந்தார் ஒரு நிகழ்வில். அப்போ அது என்ன வெளிப்பாடு? அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் udhayanithi அப்படி பேசியிருக்கார் நான் கருதுகிறேன். இது வந்து அவருடைய பொறுப்பான அமைச்சருக்கு அழகில்லை.
ம்.
ஏதோ நாலாந்தர பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது. நாங்கள் ஒரு நிகழ்ச்சியில் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் சர்ச்சைகள் வருது. அது குறித்து அவர் வந்து பதில் சொல்ல வேண்டியதானே. வந்து சினிமாத்தனா அப்படின்னா அவரும் சினிமாக்காரர் தானே, அவர் சினிமாக்காரர் இல்லையா?
ம்.
படத்தில் நடிக்கிறார்ல, படம் எடுக்கிறாங்கல்ல, படம் கம்பெனி வச்சுருக்காங்கல்ல, இப்போ சினிமாவுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லையா?
கண்டிப்பா.
இது என்ன பேச்சு? இது வந்து நாலாந்தரமான பேச்சு, அப்படி பேசக்கூடாது. விஜய் சொன்ன கருத்து சரியா தவறா சொல்லுங்க, அவ்வளோதான், அவ்வளோதான் முடிவு.
ம்.
அப்போ வந்து திமுக என்னென்னா உள்ளூராக அதை பற்றிய ஒரு பய உணர்ச்சி வந்து விட்டது அப்படிங்கிறத தான் நான் பார்க்கறேன்.
தவெகவுடைய பயணம் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.